Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. இப்ப தமிழக தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம அதை குறித்த விஷயங்களே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பேசு பொருளா தேர்ந்தெடுத்த அந்த தலைப்பு, நாம் தமிழர் கட்சி ஏன் எதிர்பார்த்த அளவு வளர்ச்சி அடையவில்லைங்கிறதான். அப்போ ஒரு அரசியல் கட்சி தொடங்கும் போது, எந்த அரசியல் கட்சியும் தொடங்கும் போதே பெருசா வந்துடுறது இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு காலங்களில் சுதந்திரம் வாங்கின புதுசுல நீங்க பாத்தீங்கன்னா, இனிமே காலத்துக்கும் காங்கிரஸ் அசைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் தமிழகத்துல இருந்துச்சு, இந்தியா முழுசும் இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்து நம்ம பார்க்கும்போது அந்த நிலைமை இல்லை. அப்ப இது இடைப்பட்ட அந்த கட்சிகள்லாம் ஏதோ ஒண்ணு பண்ணி தான் மக்கள் மத்தியில தங்கள் செல்வாக்கை கூட்டி தங்களோட கட்சியை வளர்த்துக்கிட்டாங்க. அப்ப சில காமன் டினாமினேட்டர்ஸ் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, சில பொதுவான விஷயங்கள் ஒரு கட்சி வளர்றதுக்காக இருக்கும். அது பொதுவான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு அடிப்படை கொள்கை அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த அடிப்படை கொள்கை வந்து நீங்க பேசுற இந்த கொள்கையில இன்னும் பத்து பதினஞ்சு கட்சி இருந்தா நீங்க வளர்றதுக்குள்ள வாய்ப்புகளும் கம்மி. அப்ப ஒருவேளை நீங்க பேசுற இந்த கொள்கையில பத்து பதினஞ்சு கட்சி தான் நீங்க எப்படி வித்தியாசப்படுறீங்கன்னு காமிச்சீங்கன்னா மக்கள் மத்தியில அது பிரபலமான ஒரு கொள்கையா இருந்தா நீங்களும் வளரலாம். இப்ப நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நம்ம சொல்லும் போது, அவங்க இந்த களத்துல வரும்போது தமிழகத்துல பெரிய லெவல்ல தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் இல்லை. திராவிடம், அவங்க திராவிட தமிழும் பிரிச்சு பேசுறதுனால திராவிடம் பேசக்கூடிய கட்சிகள் இருந்தது, தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சி இல்லை. அப்போ ஒரு இவங்களுக்கு ஒரு வெர்ஜின் லேண்ட் சொல்லுவாங்க, இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு இடமாக தான் இருந்துச்சு. அப்ப இத்தனை வருஷம் தொடங்கியும் அவங்க ஏன் முன்னேறல அப்படிங்கிறதுக்குள்ள காரணங்களை நாம இந்த சமயத்துல யோசிச்சு பார்த்து அனலைஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, விரிவாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறோம். முதல்ல ஒரு கட்சி அப்படின்னு நம்ம எடுக்கும்போது, என்னதான் நீங்க கட்சின்னு சொன்னால் எல்லா கட்சிகளும் தொடங்கும் போது அதுக்கு ஒரு தலைமை இருக்கணும், அந்த தலைமைக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்கணும். இந்த விஷயத்துல நம்ம நாம் தமிழர் கட்சின்னு நம்ம பார்க்கும்போது அது சீமான் மேல் கட்டமைக்கப்பட்ட கட்சி தாங்கிறத நம்ம மறுப்பதற்கு இல்லை. அப்போ எந்த தலைவர் மேல் கட்டமைக்கப்பட்டிருக்கோ அந்த தலைவர் அந்த கட்சியை வளர்க்கறதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறார். நாம் தமிழர் கட்சியோட இந்த வளர்ச்சிக்கு சீமானோட பங்களிப்பு தான், இவ்வளவு தூரமாச்சும் வளர்ந்திருக்கால சீமானோட பங்களிப்பு தான் முக்கிய காரணம்னா நம்ம மறுப்ப மறுக்க முடியாது, கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூறு உண்மை. அப்ப அது மேல வளராததுக்கும் சீமான் தான் காரணம்னு நம்ம ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறோம். அப்ப என்ன அப்படின்னா, நீங்க எனக்கு நான் அரசியல் பல வருஷங்களா பாக்குறதுனால பல கட்சிகளை பாக்குறதுனால ஒரு விஷயத்த சொல்வேன், There is no consistency in Seeman. Consistency கொள்கைகள் மட்டும் இல்ல, நான் பின்னால வர்றேன். நீங்க ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறீங்க, அந்த விஷயத்தை எடுத்து அயராத அதற்காக நீ போராட வேணும். அதுக்கு முடிவு கொண்டு வந்து மக்கள் முன்னால் நீங்க ஜெயிச்சு காமிச்சீங்கன்னா தான் மக்கள் உங்களுக்கு வாக்கா உங்களுக்கு அதை வாக்கா மாற்றுவாங்க. நீங்க மடை மாற்றி நீங்க ஒரு அரசியல் கட்சியா நீங்க வளர முடியும். இவர் என்ன பண்றாரு பாருங்க, இன்னைக்கு ஒரு இடத்துல போய் வாய் வைப்பார், ஒரு விஷயத்த பேசுவார், அப்ப கொஞ்ச நாள் கழிச்சு அதை பத்தி பேசவே மாட்டார். மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு காலத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில கல்லுட்டுறாங்க கல்லுட்டுறாங்க கல்லுட்டுறாங்கன்னு சொன்னார். இப்ப அதை பத்தி பெரிய பேச்சு கிடையாது. இன்னொரு விஷயத்தை எடுப்பார், ஆடு மேய்ச்சி கடல் காட்டுக்குள்ள கொண்டு போவார், அதை பத்தி பேசுவார், அப்புறம் போயிடுவார். இப்படி எல்லா விஷயத்தையும் ஒரு பாதி பாதி விட்டுட்டு பேசிட்டு போறதுனால மக்கள் மத்தியில என்ன ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணாங்க பாரு. இப்ப அதைத்தான் சொல்றாங்க, பாரு எல்லா விஷயத்திலையும் பேசிட்டு செட்டில் ஆயிருச்சுன்னா இவர் அதுக்கப்புறம் பேச மாட்டார். எல்லா கட்சிகளும் எப்படி வளருது? காங்கிரஸ் சுதந்திரம் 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 சொன்னா மட்டும் காங்கிரஸ்க்கு அந்த ஆரம்ப காலங்களில் வளர்ச்சி இருந்திருக்காது. அவர்கள் போராடிய சுதந்திரத்தை வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போனானோ இவங்க வாங்கி கொடுத்தாங்களோ அது கிடைச்சிருச்சு. அப்ப காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சதுனால, சுதந்திரம் வெற்றிகரமா வாங்கி கொடுத்ததுனாலதான் காங்கிரஸ் மேல வந்தது. இப்ப திமுக எடுத்துக்கோங்க. திமுக வந்து தன்னோட காலகட்டங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல போராடி இந்திய திணிக்க முடியாம லால் பகதூர் சாஸ்திரியே விட்ரா பண்ண வச்சாங்க அப்படிங்கிற ஒரு பேர்லாம் திமுக ஆட்சிக்கு வருது. அப்புறம் ஒரு படி ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி நிச்சயம் அண்ணா கொண்டு வர, இது ரெண்டு கோரிக்கைகளை முன் வச்சு வெற்றிகரமா செஞ்சு காமிச்சதுனாலதான் அரிசிங்கிறதாச்சும் அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தான் செய்ய முடியும். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வெற்றிகரமா செஞ்சு காமிச்ச உடனே இளைஞர்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல பேர் வருது, அவங்க மேல ஆட்சிக்கு வர்றாங்க. அப்ப எதையாச்சும் ஒண்ணு நீங்க செஞ்சு காமிக்கணும். போராடினா மட்டும் அந்த அந்த போராட்டத்தை நீங்க வெற்றி அடைந்து காமிச்சீங்கன்னா தான் மக்கள் உங்களை நம்பி வாக்கெடுப்பு போடுவாங்க. இவர் எல்லாம் பேசுறாரு. இப்ப நீங்க எல்லாம் சொல்றீங்க, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், திமுக தொடங்கும் போது இந்த பதினோரு தலைவர்கள் கலைஞர் கருணாநிதி இல்லை அப்படிம்பாங்க. இல்லை, உண்மைதான், இதுல மறுக்கிறதுக்குள்ள விஷயம். அப்ப ஏன் கருணாநிதி எப்படி கட்சியில மேல வர்றாரு நீங்க பார்க்கணும் இல்லையா? ஒரு தலைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி தொடங்குது, ஐம்பத்தி ஏழுல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அவர் போய் ஜெயிச்சு மேல வர்ற. அப்ப பார்க்கணும் இந்த வளர்ச்சி காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தெரு தெருவா போய் எல்லாரும் பிரச்சாரம் பண்ணா கருணாநிதி மிகப்பெரியவர்னு திமுக அந்த காலத்துல உள்ளவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. தெரு தெருவா தலைவர் கால் படாத தெருவே கிடையாது, தொகுதியே கிடையாது, அப்படி எல்லா இடத்துக்கும் போய் கொடியேற்றுவார், பேசுவாரு, அடிதடியில அடியெல்லாம் கூட வாங்கிட்டு வந்திருக்காரு திமுக கட்சிக்காரங்க சொல்லுவாங்க. நான் பார்த்தா அந்த வயசுல நான் பிறக்கவில்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது மிக முக்கியமா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு எலெக்ஷன்ல முதல் தடவை திமுக நிற்கும் போது அண்ணா தோக்குறாரு, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் தோக்குறாங்க, கருணாநிதி எப்படி ஜெயிக்கிறார்? நங்காவரம், நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நங்காவரம்னு ஒரு இடத்துல விவசாய கூலிகளை ரொம்ப அடிமைப்படுத்தி நிலச்சுவாந்தரம் நடத்துறாங்க. அவங்களுக்காக இறங்கி அவர் போராடுகிறார். இறங்கி களத்துல இறங்கி அவங்களுக்காக போராடி எல்லாம் நின்னு பண்ணி அவர் அதுக்கப்புறம் அந்த மக்களோட பேர் ஆதரவுல தான் அவர் ஜெயிக்கிறார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த அந்த தொகுதியில அவர் ஜெயிக்கிறதுக்கு காரணம் இந்த அந்த இயக்கத்துல இறங்கி போராடி முன்னால் நின்னு எல்லாம் பண்றதுக்காக தான் ஜெயிக்கிறாரு. பின்னால அவர் எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறமா அதை குறிச்சு பேசி சக்சஸ்ஃபுல்லா அவங்களுக்கு ஒரு நல்ல சம்பளம் வாங்கி வாங்கி கொடுக்கிறாருங்கிறது ஒரு வரலாறு. அப்ப ஒரு விஷயத்தை எடுக்கிறதுனால மட்டும் ஒருத்தன் தலைவன் ஆயிட முடியாது, எடுத்து அதை முடித்து காண்பவன் தான் தலைவன். உங்ககிட்ட சிம்பிள் ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்ப தமிழ் தேசியம் நம்ம பேசுறோம், ஈழம் நம்மளால தனிப்பட்ட முறையில வாங்கி கொடுக்க முடியாது, ஒத்துக்கிற கஷ்டம், அது உங்களால முடியாத விஷயம். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனையோ நீங்கள் முன்னின்று செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கு, அதை நீங்க எதை எடுத்து முழுசா நின்று போராடி மாத்தி கொடுத்துருக்கீங்க ஒரு விஷயத்தை சொல்லுங்க, கிடையாது. அதுதான் உங்களோட ஒரு பெரிய மைனஸ். இந்த மைனஸை வச்சுட்டு நீங்க எந்த அரசியல் கட்சியிலும் ஜெயிக்க முடியாது. மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. மக்கள் உங்களை நம்ப வேண்டும் என்றால் நீங்கள் களமாடினால் மட்டும் போதாது, களமாடி வெற்றி கொள்ள வேண்டும். வெற்றி கொண்டாதான் மக்கள் உங்களை அரசியல் கட்சியை எடுத்து உங்களுக்கு வாக்களிப்பாங்க. ரெண்டாவது, ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கறது நீங்க பார்க்கணும். அதாவது ஒரு ஒரு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் டெக்னிக் ஒண்ணு உண்டு. நீங்க உங்களை அப்பப்ப ஆப்சென்ட் ஆக்கிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில இருந்து நைட் வரைக்கும் எந்நேரம் மைக்கை பார்த்தா வாயை உள்ள விட்டு நான் பேசுவேன் அப்படின்னா நீங்க கட்சியை வளர்க்கவே முடியாது. தலைவன்னா எவன் ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்கு அந்த ஒப்பீனியன் சொல்லுவான். ஒரு மாசத்துக்கு அந்த சொல்ற ஒப்பீனியன் வெயிட்டா இருக்கும். டெய்லி எதுக்கு எடுத்து என் பக்கத்து வீட்டுல சாவி தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்கும் திமுகவும் அதிமுகவும் தான் காரணம்ன்றது. ஐயா ஒரு கெல்ல ஒரு ரோட்ல விழுந்து போட்டாங்க அதுக்கும் மைக்கு பிடிச்சி நான் தான் காரணம்னு சொல்றது கட்சியை வளர்க்காது, உங்களையும் வளர்க்காது. தலைவன் என்பவன் தொண்டர்களுக்கு எல்லாம் செய்வான், தொண்டர்களை விட்டு மேல இருக்கணும். எல்லா தலைவர்களும் அப்படிதான், நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க நீங்க தெய்வமா மதிக்கிற தமிழக மக்கள் எல்லாரும் மதிக்கின்ற ஐயா பிரபாகரன் எப்படி இருந்தாரு? ஒவ்வொரு தலைவனும் ஒவ்வொரு எல்டிடி சோல்ஜருக்கும் ஒரு தலைவர். ஆனா கூடயே போய் நின்றுகிட்டு இருக்க மாட்டார். அவர் என்ன செய்யணுமோ அந்த வேலையில செய்து கொண்டே இருப்பார். அவர் பிரஸ் மீட் வச்சிருக்காரா, எப்ப வருஷம் வைப்பார். செயல்பாடுகள்ல தான் பிரபாகரன் தலைவர். நீங்க செயல்பாடுகளை விட்டுட்டு என்ன நேரம் மைக்கு பிடிச்சி இவன் சரியில்லை அவன் சரியில்லை அவன் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் வரவன் போறவங்களாம் கேவலமா பேசி நீ வா போன்னு பேசி சண்டையை போட்டு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இமேஜ் நீ கெடுத்துக்கிறீங்க. இது ஒரு அரசியல் தலைவருக்கு உகந்ததல்ல. ஒரு அரசியல் தலைவர் என்றைக்குமே இருபத்தி நாலு மணி நேரமும் டிவிலயோ இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த மைக்கு பிடிச்சி பேசிக்கிட்டு இருந்தா அவன் அரசியல் தலைவர் கிடையாது, அவன் மேடை பேச்சாளர். மேடை பேச்சாளர் என்றுமே அரசியல் தலைவராக முடியாது. அரசியல் தலைவர் வேண்டாம், மேடை பேச்சாளர் ஆகலாம். ஆனால் மேடை பேச்சாளர் மட்டுமே இருந்துட்டு போனீங்கன்னா நீங்க வாழ்நாள் முழுசுமே நீங்க வெற்றி கொண்டார் மாதிரியும், நீங்க வந்து தீப்பொறி ஆறுமுகம் மாதிரியும், இன்றைக்கு இருக்க எத்தனையோ பேச்சாளர்கள் மாதிரி தான் நீங்க உங்க வாழ்க்கையை கழிப்பீங்க. மேடையிலும் பேச தெரிய வேண்டும், செயல்பாடுகளும் காமிக்க வேண்டும். நீங்க வெறும் பேச்சுக்கு ஒரு நாளைக்கு எப்ப பார்த்தாலும் பத்து பேர் மைக் வச்சு இந்த பத்து பேரை கூட்டி வச்சுட்டு உட்காந்துக்கிறீங்க. நேற்று பின்னால இருந்த பத்து பேர் இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு பின்னால இருந்த பத்து பேர் கிடையாது. மக்களோட விஷயங்களை, முக்கியமான விஷயங்கள் மக்கள் எதிர்பார்ப்பாங்கன்னா, இவன் தலைவன் என்றால் இவன் முன்னின்று பேச வேண்டிய, இவன் மத்தவங்களோட வித்தியாசமா இருக்க வேண்டிய. டெய்லி நீங்க பேசுனீங்கன்னா என்னைக்காச்சும் முக்கியமான விஷயத்துல நீங்க பேசும்போது இந்த ஆளா பேசுறான், பேசுறதே உனக்கு வேலைன்னு ஆகி போயிடும். அப்ப முக்கியமான விஷயங்களுக்கு தான் நீங்க பேசணும். மத்த எல்லா விஷயத்திலும் உங்களோட தளபதிகள் இருக்காங்க இல்லையா, நல்லா பேசுறதுக்கு கேள்விப்படுறதுக்கு ரெண்டு மூணு பேரை வச்சிருக்கிறீங்க நீங்க, அதை யாரோ ஒருத்தரை வச்சு பேசணும். ஆனா உங்களுக்கு என்ன ஒரு பெரிய ட்ரஸ்ட் டெபிசிட் அப்படின்னா உங்க கீழே உள்ள யாரையும் நம்ப மாட்டேங்கிறீங்க. இவன் கட்சி நம்ம கையில இருந்து புடுங்கிட்டு போயிருவான்னு உங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. அப்படி ஒரு பயத்தை வச்சு நீ கட்சி நடத்தவே முடியாது. அண்ணாவாகட்டும் எம்ஜிஆர் ஆகட்டும் யாராகட்டும் அந்தந்த வேலையில அவங்களுக்கு டெலிகேட் பண்ணால் ஒழிய கட்சி வளர்க்கவே முடியாது. மூணாவது கன்சிஸ்டன்சியின் கொள்கை. ஒரு கொள்கை நீங்க எடுத்துக்கிறீங்க, உங்களோட கொள்கை என்ன? உங்களுக்கு எப்போ அடிக்கடி ஒரு குழப்பம் வருது. தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன? இன்ன வரைக்கும் நீங்க வரையறுத்து சொல்லவே இல்லை. நீங்க திராவிடம்னா என்ன வரையறுத்து சொல்லுறீங்க? அது அவன் பாடு போயிட்டு போதவன் நீங்க ஆட்சியில் உட்கார்ந்துருக்கான். நீங்க புதுசா ஒரு கட்சி வச்சிருக்கிறீங்க இல்லையா? புதுசா கட்சி அவன் ஆட்சியை புடிச்சுதான் அறுபது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகளா வந்து தமிழகத்தை ரெண்டு திராவிட கட்சிகள் மாத்தி மாத்தி ஆண்டுட்டு இருக்கு. இன்றைக்கு வந்து திராவிடம்னா என்ன நீங்க கேட்கறதுனால ஒண்ணும் ஆயிர போறது இல்லை. அவன் ஆண்டுட்டான், மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க. என்ன கொள்கையோ அதை ஏத்துக்கிட்டாங்கன்னா அறுபது வருஷம் வந்து ஜெயிச்சுட்டு இருக்கான். நீ காசை வாங்கி கொடுத்தான் என்ன போட்டான்னு சொன்னாலும் காசை வாங்கி தான் ஓட்டு போட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் வந்திருக்க முடியாது, எடப்பாடி ஐயா தான் வந்திருக்க முடியும். ஏன்னா அவங்க தான் நிறைய செலவழிச்சாங்க, அவங்க தான் ஆளுங்கட்சியா இருந்தாங்க. மக்கள் காசை வாங்கினாலும் தங்களுக்கு யாரை பிடிக்கும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அப்போ நீங்க தமிழ் தேசியம் என்றால் என்ன? இன்றைக்கு நிறைய பேருக்கு தெரியல. தமிழ் தேசியம்னா அப்படியே பிரபாகரன் ஐயா படம் போட்டு ஈழம், அது தமிழ் ஈழம், அது தமிழ் தேசியத்தோட ஒரு பங்கு. நீங்க அதையே மட்டும் காமிச்சுக்கிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கட்சிக்கு தலைவரா நீங்க வந்து அண்ணன் பிரபாகரன் மேத பிரபாகரன் அவர்களை வச்சுக்கோங்க, நாங்களும் அவ்வளவு மே உங்களோட உங்களோட அதிகமாவே நாங்க மதிக்கிறோம். ஆனால் இது தமிழகத்தின் களம் அல்ல. தமிழக களத்துல நீங்க என்ன செய்ய போறீங்க?
உங்களோட கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சி இல்ல. ஆரம்பத்துல ஒண்ணு பேசுறீங்க, இன்னொன்னு ஒண்ணு பேசுறீங்க. ஒரு நாள் பெரியார் தூக்கி பேசுறீங்க, இன்னொரு பெரியார தூக்கி வீசுறீங்க. ஒரு நாள் அங்க போய் நின்று நான் ஆமக்கறி சாப்பிட்டேன்றீங்க, இன்னும் மான் ஊறுகா மான் ஊறுகான்றீங்க. இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கே உங்களை laugh making laughing stock of oneself ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. உங்களே நீங்க ஒரு நகைப்புக்குரிய பொருளா மாத்திடுறீங்க. ஒரு என்ன கொள்கை இருக்கு தமிழ் தேசியம்னா என்ன உங்க கூட இருக்கு எல்லாரும் பேசுறாங்கல்ல, ஐயா வாழ்க ஐயா வாழ்க நீங்க சொல்றீங்க. சரி, நான் உங்ககிட்ட கேக்குறேன், ஐயா வாழ்கன்னு அண்ணாக்கும் போஸ்ட் விட்டுறீங்க, அப்புறம் திராவிடத்துக்கு கெட்டி கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறீங்க. அண்ணா யாரு? அண்ணா யாரு? இந்திய ஏகாதிபத்தியம் ஏகாதிபத்தியம் திட்டுறீங்க. ஒரு அப்புறம் பெருந்தலைவர் காமராஜருக்கும் கக்கனுக்கும் எல்லாருக்கும் போஸ்ட் விட்டுறீங்க. அவங்களாம் தேசியவாதிகள். வ உ சிதம்பரனார் ஐயாக்கும் போஸ்ட் விட்டுறீங்க. அவங்களாம் யாரு? அவங்களாம் தேசியவாதிகள். அவங்க எல்லாம் தமிழ் தேசியவாதிகள் கிடையாது. இப்போ நீங்க வந்து அவங்கள அவங்க அவங்களோட கொள் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை போற்றுவதற்குரிய மதிப்பிற்குரியது நானும் சொல்றேன். அதைத்தான் நீங்க பேசணும், புரிஞ்சுக்கங்க. அவங்க லைஃப் ஸ்டைல் என்ன, இது கொள்கையில் நான் மாறுபட்டாலும் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை போற்றுவதற்குரியது நீங்க சொல்லணும். அந்த வார்த்தை நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க. காமராஜர் ஐயாட்ட போய் நின்று நீங்க தமிழ் தேசியம் பேசுறது செவுட்டுல கட்டி ஒரு திருப்பி அனுப்பிப்பார். அதான் உண்மை. ஏன்னா அவர் தேசியவாதி, அவர் தமிழ் தேசியவாதி கிடையாது, அவர் இந்திய தேசியவாதி. சுபாஷ் சந்திர போஸ் ஐயா தான் இந்திய தேசியவாதி, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா இந்திய தேசியவாதி. ஆனா அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் உயர்ந்த வாழ்க்கை, நாம் போற்றுவதற்குரிய வாழ்க்கை. அப்படி ஒரு தலைவர்களை இனி நாம் அரசியலில் பார்க்க முடியாதுங்கிற ஒரு வாழ்க்கை நான் ஒத்துக்கிறேன். அப்போ உங்க தமிழ் தேசியம் இவர்களிருந்து எங்கு மாறுபடுகின்றது நீங்க எங்களுக்கு சொல்லணும். எல்லாற்றையும் நாம் போற்றுவோம். அவர்கள் தமிழ், இந்த தமிழ் மண்ணில் பிறந்தவங்க தான் நம்ம நம்ம மாநிலத்தோட ஒப்பற்ற தலைவர்கள். எனக்கெல்லாம் என்னைக்கு நான் தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தையை நான் குவாலிஃபைடா தான் என்னைக்குமே எடுத்துக்குவேன். ஒப்பற்ற தலைவர்கள், அப்படிப்பட்ட தலைவர்கள் இந்தியாவிலே பிறக்கலங்கன்னு நான் ஒத்துக்குவேன். அப்போ நீங்க ஒரு பக்கம் பாரதியார் பாரதியார் பாரதியார்னு சொல்றீங்க. பாரதியார் தமிழ் தேசியத்துக்கு விரோதமானவர் தானே, அவர் இந்திய தேசியவாதி தானே. அவர் தலைவர் நான் என்றைக்குமே எடுத்துக்க மாட்டேன். ஒரு கவிஞன் ஒருத்தர் எடுத்தீங்கன்னா ஒரு கொள்கைவாதி இல்லையா? அப்ப அவருக்கு ஒரு அவர் வந்து ஒரு தலைவர், ஒரு ஒரு ஜெயிலுக்கு இது பண்ணவரோ, செக்கிழுத்த செம்மலோ, இல்லைன்னா ஒரு மக்கள் எடுத்து ஒரு ஒரு போராட்டத்தை எடுத்து சக்சஸ்ஃபுல்லா நடத்தி வெற்றிகரமா முடிச்சு காமிச்சவரோ, ஒரு சீஃப் மினிஸ்டரோ கிடையாது. பாரதியார் ஒரு போயட், ஒரு கவிஞன். அந்த கவிஞரோட கொள்கையை நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா? அப்போ பாரதியார் நீங்க அவமரியாதை பண்ணுங்கன்னு சொல்ல, மிகப்பெரிய கவிஞர் இல்லைன்னு சொல்ல. ஆனா அவர் பாட்டா எடுத்து மேடை மேடையா பாடும்போது அப்ப நீங்க தமிழ் தேசியம் பேசல, நீங்க இந்திய தேசியம் தான் பேசுறீங்க. அப்ப ஒரு குழப்பம் வருது உங்களுக்குள்ள. உங்க கொள்கைகளை போல கன்சிஸ்டன்டா வைங்க. திமுக ஜெயிச்சது காரணம் A B C D E F G H அப்படின்னு ஒரு கொள்கை வச்சு அவங்க போராடினாங்க. ஆட்சிக்கு வந்து ஒரு மாத்தி தான் நீங்க குறை சொல்லுங்க, அது ஒரு விஷயம். ஆட்சிக்கு வந்துட்டான். நீங்க இன்னைக்கு ஏ பி சி அப்புறம் இசட் அப்புறம் ஜே இப்படி மாத்தி மாத்தி வந்தீங்கன்னா எந்த மக்களுக்கும் உங்க கொள்கை என்ன தெரியும்? இன்னைக்கு அவ்வளவு பேர் குழம்பி போய் நிக்கிறான். தமிழ் தமிழ் பேசுறவங்க பிள்ளை இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறான்னு சொல்றானா என்ன? அப்போ எல்லா விஷயத்திலும் தெளிவு கொடுக்க வேண்டிய நீங்க ஒரு விஷயத்துல இருக்கிறீங்க, அதை நீங்க பண்ணல. இன்கன்சிஸ்டன்ட் கொள்கைகள். ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நீ என்ன நீங்க ஒரு அதாவது ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறீங்கன்னா அதிமுகக்கும் திமுகக்கும் உள்ள ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு நீங்க பேசுறீங்க. இதுல நீங்க பெரியார் கிரிட்டிசைஸ் பண்றதுன்னு தப்புன்னு சொல்ல மாட்டேன். தமிழ் தேசியத்திற்கு மிகப்பெரிய எதிரி பெரியாரா தமிழ் தேசியக்கு மிகப்பெரிய எதிரி வந்து நீங்க பாரதியாரா இல்ல நீங்க மத்த தேசிய தலைவர்கள் யாரா வச்சு அவங்களான்னு பாத்தீங்கன்னா அவங்கதான். அப்ப உன் கொள்கையை நீ இவங்க எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு அவங்க எல்லாம் பார்த்தப்போ ஒரு முரண் வருது, ஒரு முரண் வருது. நீங்க பெரியார வந்து எந்த வித எதில் நான் மறுக்கிறேன்னு நீங்க சொல்றது உங்க விருப்பம், நான் தப்பு சொல்ல. அவரே என்ன சொல்ற, புடிச்சா சொல்லு, இல்ல நீ போயிரு, நான் சொன்னு கேட்காத அப்படின்னு தான் சொல்றேன். எல்லாமே தப்பு அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. அப்ப இதுலயும் நீங்க எல்லாரும் சரின்னு சொல்ல முடியாது. அப்ப இந்தந்த விஷயத்துல நான் கூட முரண்படுறேன், இந்தந்த விஷயத்துல நான் சரி படுறேன்னு உங்க தொண்டர்களுக்கு ஒரு படிப்பினை சரியா கொடுத்தா தான் அவன் போய் வெளியில சொல்ல முடியும். டிஎம்கே பரவுனது எப்படி, டிஎம்கே வளர்ந்தது எப்படி, இளைஞர்கள் மத்தியிலேயே படித்த காலேஜ் இளைஞர்கள் மத்தியில டிஎம்கே பரவச்சு அவன் போய் பரப்பணும். அஞ்சு பைசா செலவு இல்லாம ஒவ்வொரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் டிஎம்கே பிரச்சாரம் நடந்தான். நாங்க எண்பதுகள்லேயே எண்பதுகள் தொடக்கத்திலே பார்த்திருக்கேன், திமுக ஒரு தொண்டன் அப்படி வேலை பார்ப்பான். ஏன்? அவனுக்கு அந்த கொள்கை மேல நம்பிக்கை இருந்துச்சு. உங்க மக்களுக்கு அந்த கொள்கையிலேயே ஒரு கிளாரிட்டி இல்லை. மூணாவது, அரசியல் என்றைக்குமே ஒரு அடுத்த விஷயம் என்னன்னா, என்றைக்குமே ஒரு விஷயம் என்ன பண்ணுவோம், நாம் என்ன செய்ய போறோம், அது ரொம்ப முக்கியம். திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லை, அவன் சரியில்லை, அவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான், இவன் அப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இப்படி இப்படி அப்படின்னு தொடங்கி போட்டு பேசுறது இல்லை. நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி நடத்தி காண்போம் என்பதை படம் போட்டு மக்களுக்கு காண்பிக்க வேண்டும். அப்படி நீங்க காமிச்சீங்கன்னா தான் உங்களை மக்கள் ஏத்துக்குவாங்க. எல்லாத்துக்கும் உதாரணமா நீங்க தமிழக அரசியலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஐயா காமராஜர் சிஎம் ஆறதுக்குள்ள மேஜர் ரீசன் வந்து நீ புரிஞ்சுக்கணும். ஐயா காமராஜர் மிகப்பெரிய தேசியவாதி, காங்கிரஸ் கொள்கையில உறுதியா பற்றா இருந்த ஒரு தேசியவாதி. தன் வாழ்நாள் முழுசும் அவர் காங்கிரஸ் கையை விட்டு பிரிஞ்சு காங்கிரஸ் காங்கிரஸ் கொள்கையில அவரு பற்றா இருந்தார். கடைசி வரைக்கும் காங்கிரஸில் தான் இருந்தார், எந்த ஃபேக்ஷன்ல இருந்தார் வேற விஷயம். அப்போ ஐயா காமராஜ் எப்படி ஆட்சிக்கு வர்றாரு? காங்கிரஸ் தலைமை சொல்றதா அவர் ஏத்துக்கிட்டாரா? இல்லை. குலக்கல்வின்னு ஒரு விஷயம் வரும்போது பெரியார் அதை எவ்வளவு வெகமெண்டா இருக்காரு உங்களுக்கு தெரியும். அதே எதிர்ப்ப காங்கிரஸ்குள்ள இருந்தே பதிவு பண்ணவர் தான் காமராஜர் ஐயா. அதே அந்த குலக்கல்வி திட்டம் பின்வாங்கப்பட்டதுல பெரியாருக்கு எவ்வளவு பங்கு இருக்கோ அதே பங்கு காமராஜர் ஐயாவுக்கு உண்டு. அவர் அங்கு தன்னை தெளிவா காமிச்சிட்டாரு இல்லையா? அதுதான் ஒரு தலைவர். நான் என்ன செய்ய போகிறேன், அவன் தப்பு அவன் தப்பு அவன் தப்புன்னு சொல்லிட்டு வெளில போய் நின்று ராஜா சொன்ன தப்பு குலக்கல்வி தப்புன்னு பேசல, அதை எடுக்க வச்சாரு. அதுதான் அந்த கொள்கை தான். நான் காங்கிரஸ்காரனாக இருக்கலாம், இந்த விஷயத்தில் நான் மாறுபடுகிறேன் அந்த கொள்கையில் நின்று காமிச்சாரு பாருங்க. அப்போ அந்த மக்களுக்கெல்லாம் டிஎம்கே அந்த டிகேல இருக்க மக்கள் கூட பிடிச்சிருந்தது. பரவாயில்ல, ஒரு தமிழ் ஒரு தமிழன் பச்சை தமிழ் நம்ம தலைவர் சொல்ற தலைவர் வந்து சாதியத்திற்கு எதிர்த்தாக போராடி அதை எதிர்த்து நின்று சாதிச்சு காமிச்சிட்டாரு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காமராஜர் அரசியல் நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். எதிரிகளை குறை சொல்லிக்கிட்டே சுத்திட்டு இருக்காம, காம் நான் இன்னைக்கும் சொல்லுவேன், அவர் பண்ண ஒரே தப்பு அவர் சிஎம் போஸ்டை விட்டுட்டு மத்தவங்க கையில கொடுத்துட்டு போனதுதான். காமராஜர் ஐயா தொடர்ந்து தமிழகத்தோட சிஎம் இருந்திருந்தாருன்னா தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சியை அறுபத்தி ஏழில் திமுகவால் வீழ்த்தி இருந்திருக்கவே முடியாது. அவர் பண்ண ஒரே தப்பு ஒரே தப்பு ஏன்னா அவரு பதவி மேல ஆசை இல்லாத மனுஷனா அந்த தப்பு பண்ணிட்டார். மத்தவங்க எல்லாம் புடிச்சு தொங்கி இருப்பாங்க, நான் போய் கட்சியை வளர்க்க போறேன்ட்டு அவர் ஆட்சியை இங்க பக்தவச்சலத்தெல்லாம் கொடுத்துட்டு போனாரு. அவங்க மூடி தூத்தி மூடிட்டாங்க. இதனாலதான் நடந்தது. அப்ப காமராஜ் என்றைக்குமே தான் என்ன செய்ய போகிறோம்ங்கிறத மட்டும் தான் பார்ப்பாரு. எதிரே குறை சொல்லுவார் கொஞ்சம் தான், பட் அவரோட நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீத நேரம் தன்னுடைய கட்சியை குறிச்சுதான் இருக்கும். நான் என்ன செய்ய போறேன், இதை செய்ய போறேன், அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன். அதனாலதான் மக்களுக்கு காமராஜர் அவர்களை பிடித்திருந்தது. நீங்க என்ன செய்தீங்க?
அவர் சரியில்லை, இவர் வீசிட்டார், இவர் இப்படி பண்ணிட்டார், அவர் அப்படி பண்ணிட்டார் நீங்க சொல்லிட்டு அப்ப சொல்லிட்டு போகலாம். நீங்க அதுக்கு ஆக்கப்பூர்வமா நீங்க என்ன ஆல்டர்னேட்டிவ் கொடுக்குறீங்க? ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே கிடையாது. அதை பண்ணிடுவேன், அந்த ஆடு மேய்க்கிறவங்களா கவர்மெண்ட் எம்ப்ளாய், கொஞ்சம் நகைப்பு கூட பேசக்கூடாதுங்க. ஒரு லீடர் நம்ம சீரியஸா எடுக்கணும்னா அவன் சொல்லக்கூடிய, அவன் காண்பிக்கக்கூடிய அந்த கனவு மெய்ப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். நான் ஆடு மேய்க்கிறவங்களா கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு நடக்கக்கூடிய காரியமா? அப்ப மக்கள் உங்களை சீரியஸா எடுக்கவே மாட்டாங்க. இதை நீங்க மாத்துங்க. ஒரு விஷயம் வைங்க, அக்ரிகல்ச்சர் நான் இதை செய்வேன், இதுக்கு இதை செய்வேன், தமிழ் தேசியமா தமிழ் தேசியம்னா இது, இப்படி உங்களோட கொள்கையில தெளிவா முரண் இல்லாம நீங்க சொன்னீங்கன்னா தான் மக்களுக்கு முடியும். இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தலைவர்கள் ரெண்டு டைப் ஆஃப் தலைவர்கள் உண்டு. ஒன்னு ஆப்சன்ஸ், நல்ல ஆப்சன்ஸாவே இருப்பாங்க. இன்னொன்னு மக்கள் மத்தியில் எப்படி நடந்துக்கணும்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கோங்க, ரொம்ப கோபப்படுவார்னு சொல்லுவாங்க அவரை பத்தி எல்லாருமே. எம்ஜிஆர் அவர்களை சொல்லும் போது அவருக்கு எந்த அளவுக்கு குணம் உண்டு அந்த அளவுக்கு ஒரு கோபம் உண்டு, படாரு கோபப்படுவார் அப்படிம்பாங்க. ஆனா பப்ளிக்ல என்றைக்குமே எம்ஜிஆர் தன்னோட கோபத்தை காண்பிக்கவே மாட்டார். அவர் கூட இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அவர் கோபப்படுவாருங்கிறது. வெளியில பப்ளிக்ல காமிக்க மாட்டார். பப்ளிக்ல உண்மையாகவே மக்கள் மேல அவர் நடிச்சதெல்லாம் இல்ல. ஏன்னா அவர் திமுக காரர் என்று சொல்லுவார். அப்படியே வண்டி போயிட்டே இருக்கும்பா, சகதியில ஒரு கிளை வேலை பண்ண அப்படியே இறங்குவாப்ல, இறங்கி போய் கெட்டி பிடிச்சி மூஞ்சியோட மூஞ்சி வச்சு ஒரு போட்டோ கொடுப்பாப்ல. ஆனால் உண்மையில் அந்த மனிதன் கொஞ்சம் கூட அருவருப்பு பட மாட்டாரு, கொஞ்சம் கூட முகம் சுளிக்க மாட்டார். அது அவருக்கு இயற்கையாகவே வந்தது. இந்த வயசான ஏழையான அந்த கிழவியை தன்னோட உண்மையாகவே தன்னோட தாயா மதிச்சு தான் அவர் செய்வார்னு சொல்லுவார். அப்ப அதுதான் எம்ஜிஆரோட பிளஸ். அந்த பிளஸ் கடைசி வரைக்கும் விட்டு கொடுத்தது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெள்ளம் வருநாள் வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு சிஎம்ஆ இருக்கும்போது இறங்கிட்டார் அந்த வெள்ளத்துல, அந்த சகதியில இறங்கி போனார். அப்ப இதெல்லாம் ஒரு பிளஸ். மக்கள் உங்களை பாக்குறாங்க, நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கிறத பாக்குறாங்க. கருணாநிதி இருக்கார், ஜெயலலிதமா கோவப்படுவாங்க, அது ஒரு விஷயம். அதனால அவங்க தோக்காரம் தோந்தாங்க கொஞ்சம். கருணாநிதி கோவப்பட மாட்டாரு. பிரஸ் மீட்ல எல்லா விஷயங்களையும் நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத வச்சுதான் ஒரு தலைவனை பார்ப்பாங்க. ஏன்னா நியூட்ரல் ஓட்டர்ஸ்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களோட கொள்கையில மட்டும் நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, உங்களோட தலைவரா நீங்க எப்படி இருப்பீங்கன்னு பார்ப்பாங்க. இல்ல உங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயமும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் ரொம்ப கேவலமா இப்ப எல்லாத்தையும் இழிச்சு கிழிச்சு நக்கலா பேசி நையாண்டியாவே பேசிட்டு போறதுனால நீங்க வளர்ந்துருவீங்க நினைக்காது. உங்களோட கோர் உங்களுக்குன்னு ஒரு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வாக்காளர் சிரிப்பாங்க, கக்க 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 சிரிப்பாங்க, என்ன பேசினாலும் சிரிப்பான். அப்ப அதுக்கு வெளியில இருக்கிறவன் உங்களை என்ன என்றால் இப்படி பேசுறான், ஒரு தரம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு சொல்ல வாய்ப்பு இருக்கு. அப்போ திமுக ஆட்சிக்கு வந்து பேசி பேசி ஆட்சியை பிடிச்சாமாங்க. திமுக எப்படி பேசி பேசி ஆட்சியை பிடிச்சான்னு நீங்க பாருங்க. அதுல அவங்க இதுல ஒரு பேசுறதுக்கு ஒரு ஒரு லெவல் தாண்டி பேசுறதுக்கு ஒரு கீழே ஒரு பத்து பேர் வச்சிருப்பான். அவனோட தலைமை அசோசியேட்டே பண்ணிக்காது, அவங்க கூட தலைமை அசோசியேட்டே பண்ணிக்காது. அவன் இருப்பான், எல்லாம் பண்ணுவான், ஆனா அவனுக்கு தள்ளியே நிப்பாங்க. அதுக்குன்னு ஒரு ரெண்டு பேச்சாளர். மற்ற அனைவரும் நாம் என்ன செய்தோம், நாங்க அப்படி இப்படி. அனல் பேச்சாளர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அனல் தெரிக்க பேசாம இருக்கிறவங்க கூட கொள்கை தெரிக்க பேசுவாங்க. அன்பழகன் எல்லாம் இருக்காரு, நெடுஞ்செழியன் எல்லாம் நாங்க வளரலாம் அப்படி பேசுவாங்க. அப்படி நீங்க உங்களை வளர்த்து இருந்திருக்கணும். நீங்க வளர்க்கல. நீ அடுத்தவங்களை மட்டுமே குறை சொல்லி நக்கல் நையாண்டி பேசுறதுனால உங்க கட்சியை வளர்க்க முடியாது. இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் நீங்க கவனம் செலுத்தினீங்கன்னா நிச்சயமாக வளர்ச்சிக்குரிய பாதை உங்க முன்னால் திறந்துதான் இருக்கு. நீங்க தான் அந்த கதை உடைக்கிறீங்க. இதெல்லாத்தையும் விட மிக முக்கியமான விஷயம் பார்ப்பனியம்.
பார்ப்பனியத்துக்கு உங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் என்னங்கிறத நீங்க கிளியர் கட்டா சொன்னால் ஒழிய, நீங்க அவங்களை ஆதரிச்சீங்கன்னா தமிழ் தேசியம் என்பதற்கு மிக முதல் எதிரி பிராமணிசம். அதை நீங்க இல்லைன்னு சொன்னீங்கன்னா உங்க தமிழ் தேசியமே ஒரு மிகப்பெரிய ஜீரோன்னு மக்களுக்கு தெரிஞ்சிடும். பார்ப்பனியத்தை வைத்துக் கொண்டுதான் நீங்கள் கோடா வச்சு தான் இடிப்பேன்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப நீங்க சொல்ற தமிழ் தேசியம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல அப்படிங்கறதான் உண்மை. இப்படி பல மைனஸ் உங்களுக்கு. இதை நீங்கள் திருத்திக் கொண்டீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயமாக வளர்வீர்கள் தான் எங்களுடைய ஒப்பீனியன். முடிவுன்னு சொல்ல முடியாது, நம்ம மக்கள் எடுக்கணும். எங்களுடைய கருத்து அதுதான். மீண்டும் சந்திப்போம்.